Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வர 2026 சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் பிஜேபியோட கூட்டணிங்கிறத நீங்கள் உறுதியாக இருக்கீங்களா?
இன்றைய சூழ்நிலையில் இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் அங்கம் வகித்திருக்கிறோம். எதிர்காலத்தில் தேர்தல் வருகின்ற பொழுது முடிவு அறிவிக்கப்படும்.
அதிமுகவில் வந்து உங்களை வந்து எக்காலத்துலையும் சேர்க்கறது இல்லைங்கிறது எடப்பாடி Palanisamy உறுதியாக இருக்கிறதா சொல்கிறாங்க. உங்களுடைய கருத்து?
Palanisamy க்கு கருத்து சொல்லுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழக மக்கள் யாருமே இல்லை. அவர் மக்களுடைய வெறுப்பை தினந்தோறும் பெற்று கட்சியை அடைய பாதாளத்தில் கொண்டு தள்ளி கொண்டிருக்கிறார். இதுதான் உண்மை. அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற பிரிந்த சக்திகள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. மக்களும் அதைத்தான் விரும்புகிறார்கள். என்னை பொறுத்தவரை, ராமநாதபுரம் மக்களை பொறுத்தவரையில் சுயேட்சை வேட்பாளராக நின்று ஒரு அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் இல்லை, சுயேட்சை சின்னம், பலாப்பழ சின்னம், கொடி இல்லை, பேனர் இல்லை, இப்படி எதுவுமே இல்லாமல் நின்ற என்னை ராமநாதபுரம் தொகுதி மக்கள் 3,42,000 வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி செய்திருக்கிறார்கள். என்னை தோற்கடிப்பதற்கு செய்த சதி சூழ்ச்சி அனைத்தும் தோல்வியடைந்து படுதோல்வியடைந்து அவர்கள் தங்களுடைய டெபாசிட் தொகை இழந்திருக்கிறார்கள் என்பதனை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் மக்கள் தீர்ப்பு. இந்த தீர்ப்பு தான் எங்கள் பக்கம், தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவின் எங்கள் பக்கம் தமிழக மக்களும் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களும் இருக்கிறார்கள் என்பது நிரூபணமாயிருக்கிறது.
சார், அதிமுகவை ஒன்று சேர்க்கிறதுல உங்களுடைய முயற்சி அடுத்து எந்த கட்டத்தில் சார் போய்க்கிறது சார்?
அதிமுக
எப்படி சார்?
இந்த நிமிடம் வரை, இந்த வினாடி வரை நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
ஏன்னா தினகரன் வந்து நேற்று ஒரு அறிக்கை சொல்லியிருக்காரு. அதாவது அதிமுக வந்து 2026க்குள்ள சேர்ந்தா மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு ஈடுபட முடியும். அப்படி சேராத பட்சத்தில் வந்து எடப்பாடி தனிச்சையாக செயல்படுறாரு. இதுக்கு ஒரு தொண்டர்கள் முடிவு கட்டணும்னு ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. அதை பற்றி
உறுதியாக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றத்தினுடைய தொண்டர்கள் இதே டாக்டர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் புரட்சித் தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்களும் இந்த இயக்கத்தை தங்கள் இன்னுயிர் தந்து வளர்த்திருக்கிறார்கள். புரட்சித் தலைவரால் உருவாக்கப்பட்ட தொண்டர்களுக்கான இயக்கமாக இந்த இயக்கம் மாண்புமிகு அம்மா அவர்கள் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னத்தை நிறுத்தி வெற்றி பெற்று வரலாறு படைத்தவர் இதே டாக்டர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அவர்கள் தந்த வெற்றியை காப்பாற்றுகின்ற அளவுக்கு இன்றைக்கு அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இல்லை என்ற சூழ்நிலை உருவாகியிருக்கிறது. இது எதனால், யாரால் உருவானது? சர்வாதயத்தின் உச்ச நிலையில் இருந்து கொண்டிருக்கின்ற எடப்பாடி Palanisamy இந்த இயக்கத்தை அதல பாதாளத்தில் தள்ளிவிட்டு மிகப்பெரிய துரோகத்தை தமிழக மக்களுக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் 1.5 கோடி தொண்டர்களுக்கும் 50 ஆண்டு காலம் இந்த இயக்கத்தை வியர்வை சிந்தி ரத்தம் சிந்தி வளர்த்த இயக்கத்தை இன்றைக்கு படுபாதாளத்தில் தள்ளியிருக்கின்றார் எடப்பாடி Palanisamy. இதற்கு முடிவு கட்ட வேண்டிய பொறுப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களின் கையிலும் தமிழக மக்களின் கையிலும் இருக்கிறது.